வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். மத்திய அரசு ஊழியர்களுக்கு குட் நியூஸ். ஐந்து சதவீத டிஏ ஹைக்கை நோக்கி செல்லும் AICPI குறியீடு. முழு விபரம் உள்ளே. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது Tamil Thunderz சேனலை தொடர்ந்து பாருங்க. வரும் புத்தாண்டு மத்திய அரசு ஊழியர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு புத்தாண்டு பரிசாக அகவிலைப்படி உயர்வு வழங்கப்படும். இருப்பினும் இதற்கு மார்ச் வரை காத்திருக்க வேண்டும். ஆனால் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு அவர்களுக்கு சில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. AICPI குறியீட்டு எண்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் வெளியிடப்படும். இது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அகவிலைப்படி எவ்வளவு உயரும் என்பதை சுட்டிக்காட்டும் தரவுகளுடன் வரும். தற்போது வரை வெளியிடப்பட்டுள்ள தரவுகளின் அடிப்படையில் அகவிலைப்படி நாற்பத்தி ஒன்பது சதவீதத்தை எட்டியுள்ளது. அக்டோபர் AICPI குறியீடு, அதாவது AICPI index எண்களை அடிப்படையாக கொண்டது. நவம்பர் மாத எண்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெளியிடப்படும். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிற்குள் AICPI குறியீட்டு எண் நூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு புள்ளிகளை எட்டியுள்ளது. செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது புள்ளிகள் அதிகரித்துள்ளது. இந்த அடிப்படையில் மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படியின் மொத்த மதிப்பெண் நாற்பத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீதத்தை எட்டியுள்ளது. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களின் உணவு பணவீக்கம் காரணமாக குறியீட்டு எண் உயரும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இதை ரிசர்வ் வங்கி கவர்னர் அவர்களும் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக அகவிலைப்படியில் மேலும் ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் சதவீதம் அதிகரிப்பு ஏற்படும் என நம்பப்படுகிறது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அகவிலைப்படி நான்கு அல்லது ஐந்து சதவீதம் அதிகரிக்கலாம். இதுவரையிலான எண்ணிக்கையை கணக்கிட்டால் அகவிலைப்படி குறைந்தபட்சம் நான்கு சதவீதம் அதிகரிக்கும் என்பது உறுதி. ஆனால் நவம்பர் மற்றும் டிசம்பரில் குறியீட்டில் ஏற்றம் இருந்தால் DA hike ஐந்து சதவீதமாக கூட இருக்கலாம் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். தற்போதைய AICPI போக்கின்படி அகவிலைப்படி ஐம்பத்தி ஓரு சதவீதத்தை எட்டும். இது நடந்தால் அகவிலைப்படியில் ஐந்து சதவீத ஏற்றம் இருக்கும். ஐந்து சதவீத உயர்வு இருந்தால் மொத்த அகவிலைப்படி ஐம்பத்தி ஓரு சதவீதமாகவும், நான்கு சதவீத உயர்வு இருந்தால் அகவிலைப்படி ஐம்பது சதவீதமாகவும் அதிகரிக்கும்.
இதுவரை ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களுக்கான எண்கள் AICPI குறியீட்டு எண்கள் வெளியிடப்பட்டுள்ளன. குறியீடு எண் நூற்றி முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு புள்ளிகளில் உள்ளது. இதிலிருந்து கணக்கிடப்பட்ட அகவிலைப்படியின் மதிப்பெண் நாற்பத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீதத்தை எட்டியுள்ளது. இந்த எண்ணிக்கை நவம்பரில் ஐம்பது சதவீதத்தை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு பிறகு டிசம்பரில் குறியீட்டு எண் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து நான்கு புள்ளிகள் அதிகரித்தால் அகவிலைப்படி ஐம்பத்தி ஓரு சதவீதத்தை எட்டும். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று AICPI குறியீட்டு எண்கள் இறுதி அகவிலைப்படி எண்களை தீர்மானிக்கும். மீதம் உள்ள மாதங்களில் அகவிலைப்படி ஐம்பத்தி ஓரு சதவீதத்தை எட்டும் என்பதை குறிக்கிறது. மத்திய அரசு ஒவ்வொரு ஆண்டும் இரண்டு முறை அகவிலைப்படியை உயர்த்துகிறது. ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்கள் முதல் இந்த அதிகரிப்பு அமலுக்கு வருகிறது. சில நாட்களுக்கு பிறகு மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் பிப்ரவரி அல்லது மார்ச் முதல் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வரும் என தெரிகிறது. இதற்கு முன் அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி உயர்வை அறிவிக்கலாம். இதன் மூலம் ஏராளமானோர் பயன்பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.